அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் ஆலோசனை கூட்டம் இன்று மாலை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் சிறப்பு செய்தியாளர் வேல்முருகன். வேல்முருகன், விவரங்கள்.
பாலவேல், குறிப்பாக நேற்றிலிருந்து குறிப்பாக கேரளா செல்லக்கூடிய ஆம்னி பேருந்துகள் தொடர்ந்து அங்கே வரி வசூல் செய்வதன் காரணமாக அனைத்து அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் சார்பில் வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். குறிப்பாக கேரளாவிற்கு நேற்று இரவு எட்டு மணியிலிருந்து பெரும்பாலான ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படாமல் இருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது அனைத்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் சென்னை கோயம்பேட்டில் இன்று மாலை இது தொடர்பான ஆலோசனை கூட்டத்தில் ஈடுபட இருப்பதாகவும், குறிப்பாக அடுத்த கட்ட முடிவாக குறிப்பாக தமிழக ஆம்னி பேருந்துகள் இயக்கப்படுமா அல்லது வரி செலுத்தாத பேருந்துகள் வரி செலுத்துமா உள்ளிட்ட முக்கிய முடிவுகள் இந்த கூட்டத்தில் எடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக தமிழ்நாடு போக்குவரத்து துறை சார்பில் இதுவரைக்கும் கேரளாவினுடைய போக்குவரத்து துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு இது தொடர்பாக பேசவில்லை என்ற தகவல்கள் தெரிவிக்கக்கூடிய நிலையில அது தொடர்பாக அழுத்தம் கொடுப்பதற்கும் இந்த ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். இதன் அடிப்படையில இன்று மாலை அதிகாரப்பூர்வமாக அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள் பேட்டியாக அளிப்பார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி வேல்முருகன்.